எப்போவுமே இட்லியா போர் அடிக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு முறை செய்து கொடுத்து பாருங்கள். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் வித்தியாசமானதாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today samayal. சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நூறு சதவிகிதம் இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு. பொரிஞ்சு வரும்பொழுது ஒரு டீஸ்பூன் பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி நிறம் மாறி வரும்பொழுது கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் சீரக பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் நீக்கிட்டு நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், தேவைப்பட்டால் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அந்த மசாலா எல்லாம் அந்த உருளைக்கிழங்கோட நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது மிதமான சூட்டுக்கு வரட்டும். அதுக்குள்ளே வீட்டில் இருக்கக்கூடிய டம்ளர் வந்து எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரே சைஸாக இருந்தால் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இதில் வந்து எண்ணெயை லைட்டாக தடவி விட்டுக்கோங்க. இப்போ எடுத்திருந்தோம்ல அந்த டம்ளர் சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த உருண்டைகளை அழகாக உருட்டிக்கணும். நடுவில் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓவல் ஷேப்பில் இந்த மாதிரி. அடுத்ததான் இட்லி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். நம்ம சாதாரணமாக டெய்லியுமே செய்வோம்ல இட்லி, அந்த இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டையை இது மேலே நேராக இப்படி நிற்க வச்சுருங்க. முடிஞ்சால் ஒரு கையால் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பிடிச்சிக்கலாம். அந்த உருண்டை வந்து ஒரு பக்கமாக சாஞ்சிடாத அளவுக்கு. இப்போ மேலே மறுபடியும் மாவை சேர்த்துக்கோங்க. டம்ளர் முழுக்க வழியாமல் முக்கால் டம்ளருக்கு, அதாவது அந்த டம்ளரோட எட்ஜில் வர்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இட்லி வெந்ததுன்னா மேலே வந்து லைட்டாக உப்பி வரும்ல, அதுக்காக தான். அதே சமயத்தில் மேலே வந்து அந்த மாவு ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டஃபிங்கை வந்து நீங்கள் உருட்டி வைக்கணும். எல்லாத்துலேயுமே சேர்த்த பிறகு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்குது. இப்போ ஒரு தட்டை அதில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டம்ளரை அதில் வந்து வச்சிட வேண்டியதான். இப்போ இதை மூடிடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சரியாக பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், திறந்து பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம நல்லா ஆற வச்சிடலாம்.
உங்களுக்கு சீக்கிரம் ஆறணும்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சு அந்த டம்ளர் அதில் வச்சிங்கன்னா சீக்கிரம் ஆறிடும். இப்போ ரொம்ப ஆறணும்னு கிடையாது, ஒரு மிதமான சூட்டில் இருந்தாலே நல்லா தான் இருக்கும். முடிஞ்சால் கத்தியில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. ஓரங்களில் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு லைட்டாக தட்டினீங்கனாலே அழகாக ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக வந்துடும். இப்போ இதை அப்படியே சாப்பிட்டாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை இன்னுமே கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், இன்னும் நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு சின்ன துளி உப்பு சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சு வரும்பொழுது பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி. இந்த இடத்துல நீங்கள் குழம்பு மிளகாய் பொடியும் சேர்க்கலாம், தனி மிளகாய் பொடியும் சேர்க்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா இட்லி பொடியும் சேர்க்கலாம். மிளகாய் பொடி கருகிடக்கூடாது. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத அப்படி சேர்த்துட்டு கையாலே லைட்டாக அப்படி உருட்டி விட்டுக்கோங்க. நாலு பக்கமும் அப்படியே வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் சூடும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சூடு ஏறினதுக்கு அப்புறமா அவ்வளோதான், ஒரு நிமிஷத்துக்கு இருந்தால் போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறினீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் இட்லி மாவில் தான் செஞ்சீங்கன்னு கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டே வேறு லெவலில் மாற்றி கொடுத்துரும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமானதாக இருக்குன்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு அந்த ஸ்டஃபிங்கோடு சேரும்போது உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.